கலைஞரின் கரங்களால் அதிக நூல் வெளியிட்ட அரும்பெருமையை இந்த கெட்டிக்கார கவிஞர் தட்டிச் செல்கிறார்.
உண்மையிலேயே இங்கே அரங்கேறுவது வைரமுத்துவனுடைய நூல் அல்ல, அந்த நூலை பற்றி என்னுடைய பாராட்டுதான் இங்கே அரங்கேறுகிறது என்று நான் கருதுகின்றேன்.
பெய்யென பெய்யும் மழை கவியரசு வைரமுத்துவனுடைய இந்த படைப்பு சுருக்கெழுத்தின் சுருக்கெழுத்து.
இந்த கவிதைக்கு வயது கிடையாது. இது காலம் தாண்டி நிற்கப் போகும் கவிதை. இன்னும் பல நூற்றாண்டுகள் போயினும் தேயாதிருக்கும் சிந்தனை.
நதி நடந்து போகிறது என்று வைரமுத்துவுக்கு தோன்றியதற்கு காரணமே நடந்தாய் வாழி காவேரி என்று காவேரியை நடக்க வைத்தானே இளங்கோவடிகள். அந்த சிந்தனை தான் நதி நடந்து போகும் சங்கீதம் என்று சொல்ல வைத்திருக்கின்றது.
விலங்கினின்றும் விடுபடும் முயற்சிகளில் ஒன்றாக மனிதன் வேளாண்மை கண்டறிந்தான். ஆனால் துண்டு நிலங்களில் வேளாண்மையில் ஈடுபட்டிருக்கும் இந்திய உழவர்களில் பெரும்பான்மையோர் விலங்குகளுக்கான சுகத்தையும் சுதந்திரத்தையும் கூட இழந்து நிற்கிறார்கள்.
ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி, சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி, பாழும் மழைக்கு பைத்தியமா புடிச்சிருக்கு, மேகத்தை கிழிச்சு மின்னல் கொண்டு தைக்குதடி. கவிதை எப்படி இறுக்கமாக பின்னப்பட வேண்டும் என்பதற்கு இது ஒரு உதாரண இலக்கியம்.
வானம் புதைக்கப்பட்டது என்று இதுவரை எந்த கவிஞனும் எழுதியதாய் எனக்கு தெரியவில்லை. இந்த வாக்கியத்திலிருந்து மீளவே எனக்கு ஒரு நாளாயிற்று.
இந்த நூலை நம்முடைய கரங்களிலே வழங்கியுள்ள வைரமுத்து அவர்களுக்கு கவி பேரரசு என்கின்ற பட்டத்தை சூட்டி இதையே என்னுடைய பாராட்டாக கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.